நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையாக இதை நாம் பார்க்கலாமே அப்படின்னு எனக்கு ஒரு மனசு. மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கலாம்.
மனந்திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
இப்பொழுது இந்த யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் என்ன செய்கிறான்? மனம் திரும்புவதற்கேற்ற செய்திகளை சொல்லி பின்பு மனம் திரும்பி வருகிறவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து தனக்கு பின் வரப்போகிறவராகிய இயேசு கிறிஸ்துக்காக ஒரு ஜனக்கூட்டத்தை அவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறான். இதுதான் அவர் செய்து கொண்டிருக்கிற ஒரு வேலை.
ஆமா.
இப்போது இதுதான் நாம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் தோன்றுகிறது. இப்போது உங்கள் காரியங்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், உங்கள் காரியங்களை கர்த்தர் நடத்துவார். நம்பிக்கையோடு இருப்போம். சொன்னதான் அவருக்கு தெரியுமா என்ன? என்னங்க சொன்னதான் அவருக்கு தெரியுமா?
புரியல. இல்ல.
இல்லை, அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
ஆமா.
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடலாமேன்ற ஒரு மனசு தான்.
ஆமா ஆமா.
அவர் செய்வார், ஆனால் சொல்லிடலாம்.
சூத்திரம். ஆமென்.
நாம் சரியாக வேண்டியதாக இருக்கலாம், நம்முடைய குற்றங்கள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம், அல்லது இன்னும் நம்ம காத்துக்க வேண்டியதாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரூட்டில் நமக்கு வரும், அது கிடைக்கும். இப்படி எல்லா விதங்களும் நாம் இருப்பது நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். கற்றுக்குவோம்.
ஆமென்.
சில ஜனங்கள்லாம் அடைய வேண்டிய காரியங்கள் காலதாமதம் ஆயிடுச்சு. அவங்களும் விசுவாசத்தில் பொறுமையாக இருந்து தங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கற்றுக்கினாங்க.
ஆமென்.
அவருடைய வல்லமை வெளிப்படுறது, அவரால் முடியும், அவரால் இதெல்லாம் நடந்துச்சு.
ஆமென்.
அதெல்லாம் நடக்கிறதுக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டதுனால தான் அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமென்.
உடனுக்கு உடனே நடந்துட்டு இருந்தால் அது சாதாரணமாயிட்டு இருக்கும்.
ஆமா.
அப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் நடத்தினது உண்டு. ஆனால் இன்றைக்கு நம்மையும் கூட அப்படிதான் நடத்த வல்லவராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
அதனால உங்கள் விருப்பங்களை, உங்களுடைய தேவைகளை, வேண்டுதலை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.
தெரிய
அதுக்கு நேரத்தை கொடுத்துட்றேன். ஆனால் என் மனதுக்குள்ளே இருக்கிற ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா என் மனதில் போட்டதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லைங்களா? அந்த காரியத்தை தான் நீங்கள் பார்க்குறோம். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். எனக்கு பின் வருகிறவர் சொல்லுங்க.
எனக்கு பின் வருகிறவர்.
அப்ப நம்ம யாருக்கு முன்னே போகிறோம்? அவருக்கு முன்னே போய் கொண்டு இருக்கிறோம், அவரால் வழிநடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா. ஆமா. ஸ்தோத்திரம். ஆமா.
அப்ப நம்ம யாரை குறித்து பிரஸ்தாபப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்? இயேசு பற்றிய நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள், நம்முடைய சந்தோஷங்கள் எது என்னவா இருந்தாலும் யாரை தான் சொல்லிட்டு இருக்கிறோம்?
ஆமா. ஆண்டவரே தான்.
ஆண்டவர் தான் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ஆமா.
இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா ஒரு காரியம், சகோதரர்களை நம்ம ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்துருக்குறாங்க, அவங்க தனிப்பட்ட முறையில் செய்கிறாங்க. மற்றவங்க தனிப்பட்ட இடங்களை ஊழியம் செய்கிறீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
அவங்க ஃபுல் டைமாக செய்யல, அவங்க அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து பார்ட் டைமாக செய்கிறாங்க. தினந்தோறும் செய்கிறீங்களா? எப்படி செய்கிறீங்க ஊழியத்துக்குன்னு பிரதர்? நீங்கள்
நல்லா
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆமாம் சாயங்காலம்
ஒரே நாள். அது அது வந்து இன்னும் அந்த ஊழியத்துக்குடைய பாதைக்குன்னு அவங்க
போகல.
போகல.
போகல. ஏன்னா இப்போது ஒரு முதல்ல ட்ராக்ஸ் ஊழியம் செஞ்சாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த ட்ராக்ஸு ஃபேன் ஓணுங்களா ஆஃப் பண்ண சொல்லிட்டுங்களா?
ஆஃப் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
இருக்கலாம்ல?
ஆஃப் பண்ணிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஆ பாரு,
இருக்கட்டும்.
ம்.
இந்த பக்கம் ஒரு ஃபேன் போட்டுடலாம். அப்படி இந்த வருஷத்தில் ஒன்று, இந்த வருஷத்தில் ஒன்று போட்டால் அவங்க வரைக்கும் தனியாக போடலாம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் இல்லைன்னா சோத்து வாரத்தில் அட்டாச் பண்ணிட்டு அந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவங்க வரைக்கும் சரி ஜாம் பண்ணுமா, ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த பக்கம் போட்டுக்கலாம்.
அவங்கள வரைக்கும் சோத்து ம். ஆமாம்.
அது அவங்களுக்காக தான் போகும்.
எங்களுக்கு தான் போமா இப்படி பட்டணுமா அவங்களுக்கு ஒன்று.
இப்படி போடணுமாம்மா?
ஆ.
சரி, அப்படி போட்டுடலாம். இப்போ அவங்க செய்கிற ஊழியம் போதாது.
ம்.
இப்போ நீங்கள் தான் ஊழியம் செய்கிறீங்க, நீங்கள் தானே செய்கிறீங்க சிஸ்டர், செய்கிறீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
வீட்டு வேலையும் செய்கிறீங்களா? கம்பெனி வேலையும்
வீட்டு வேலை செய்கிறாங்க. கம்பெனியில் போகும்போது சொல்லுவாங்க,
ஆ ஆ
ஆமாம்.
ஆ, இயேசு நல்லவர் நல்லவர்.
எல்லா நிலையிலும் நீங்கள் பேசியிருப்பீங்க. ஆண்டை பற்றி சொல்லாமல்
ஆ
இருக்க மாட்டோம்.
இருக்கவே முடியாதுங்க.
ஆமாம்.
ஆமாம்
யார் அப்பமா நினைக்கிறது கிடையாது. நான் உங்களுக்குள்ளே இருக்கிற வைராக்கியம் ஆண்டுக்கு தெரியும். அது சும்மா க சண்டை போகிறதுனா அங்கேருந்து வரீங்க வீட்டுக்கு, வீட்டில் இருந்துங்க போய் ஃபாதர் ஒரு வழி பண்ணிட்டு வரத வரத சின்ன வரீங்க
ஆமாம். இல்லை,
இல்லை.
இல்லையே.
தப்பு இல்லை.
என்ன உங்களுக்குள்ள ஏதோ சந்தோஷம் இருக்குது.
ஆமாம்.
நான் இன்னைக்கு நேற்று சகரிய பிரதர் வீட்டுக்கு போனேன்.
ம்.
போகும்போது யோசனை பண்ணேன், எப்படி அவங்க இந்த குளிரில் வருவாங்க? நாங்களாம் குளிர் போய் சுற்றி வர்றவங்க தான், எட்டு மணி ஒம்பது மணி ஆனால்.
ஆ. ம்.
ஆனால் உங்களை நான் நினைக்கணும்ல, நான் நினைக்கிறேன்.
ம். ஆ.
ஆண்டுக்காக நாங்கள் பரவாயில்ல இருக்கட்டும் ஆண்டுக்காக போகிறோம். அந்த மாதிரி நீங்களும் ஆண்டுக்காக வந்தால் தான் ஒடியார முடியும் உற்சாகமா இல்லைங்களா? அப்போ போகும்போது பார்த்தோம் குளிர் என்னம்மா எப்படி அவங்க வருவாங்க, வந்துருந்தாங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
போனால் அவங்களுக்கு சாட்சியை பார்த்தோம், அவங்க நிலையை பார்த்தோம். வரவங்களுக்கெல்லாம் உபசரிப்பு என்ன, டீ கொடுக்குறது என்ன, தண்ணி கொடுக்குறது என்ன, வாங்கன்னு கூப்பிட்றது என்ன, எல்லா விசுவாச வீட்டுலையும் நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தர் மனநிலையும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். எப்படி அவங்க வளர்றாங்க, எப்படி அவங்க சொல்லி கொடுத்து தான் வளர்றாங்களா, சொல்லாமலே நடந்துக்கிறாங்களா. போகும்போது ஒரு டீயா, வீட்டுக்கு போகும்போது ஒரு டீயா, அவங்க கதை என்னப்பா வானாப்பா, இல்லை இல்லையா, இது வந்ததுக்கு ஒரு டீ, போகும்போதுக்கு ஒரு டீ.
ம். ம். ஆமாம். நிம்மதியாக போனல போகும்போது வந்ததுக்காக சந்தோஷமா க கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க நீங்கள்.
ஆ ஆ
வந்ததா சாப்பிட்டா ஒரு செத்து போகிறோம்.
இது இப்போ ரட்சிக்கப்பட்ட விஷயம் சொல்கிறத பாரு எப்படி அவன் சந்தோஷமாகறான் கொடுக்கறது.
ஆ.
அப்போ ஒவ்வொரு விசுவாச குடும்ப வாழ்க்கையில ஒரு ஒரு வேத வசனத்தை பார்க்குறேன்.
ம்.
கொர்நேலியு குடும்பத்தார் கொண்டு வந்து நிறுத்தி பார்க்குறேன். அவன் தான தர்மம் செய்து கொண்டிருந்தான், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான், சகேயுவை சந்தோஷத்தோடு வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனான். இதெல்லாம் பிரசங்கம் இல்லைங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பார்த்தேன் அவரை, ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு.
ம் அப்புறம் வந்தவங்களும் ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னு தெரியல. அந்த குழந்தை ஒன்று இருக்குது, எதிர் வீட்டுக்கார ஆயாமா கூட்டு வந்துச்சு போயிட்டு, உங்க வாயா வாயா இன்னும் அவங்களே சொல்கிறாங்க, சாட்சி கொடுக்குறாங்க.
ம். ம்.
இந்த பொண்ணு வாயா வாயா வாயான்னு தொந்தரவு பண்ணி எனக்கு கூட்டின்னு வந்து உட்கார வச்சிட்டா.
ம். ஆ.
இது கூட ஊழியம் செஞ்சுக்குதா
ஆ.
பாருங்க.
ம்.
அப்போ நான் அதை பார்த்தேன், அந்த வீட்டை பார்த்தேன். அது ரொம்ப நாளாக என் மனசில் இருக்குது. ஒரு விசுவாச வீட்டுக்கு போனோம்னா அட்லீஸ்ட் நாலஞ்சு பேராச்சும் நான் வீட்டுக்கு வரணும், வீட்டு பார்த்துட்டு வரேன் இல்லைங்களா?
ம். ஆமாம்.
அப்போ அங்கே நான் பார்த்தேன், இது எப்படி நடக்குது சொல்லி கொடுத்தோமா அவருக்கு. அப்போ எல்லார் வீடுகளையும் அப்படிங்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா?
ஆமாம்.
அல்லேலூயா.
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 அப்போ இந்த பணியை நான் விரும்புகிறேன்.
ம்.
இப்போ பிரசுங்க நாலு பேர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க, ரெண்டு பேரா அதோட ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போகிறாங்க.
ஆ.
முதல்ல ட்ராக்ஸ் எடுத்து போனாங்க, அதுவும் பெருசாக பேசினாங்க.
ஆ. ஆமாம்.
மேலும் கீழும் பார்க்குறாங்க.
ம்.
இதை தான் சொன்னீங்க இல்லைங்களா? மறந்துட்டீங்களா? ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்குது. அந்த ட்ராக்ஸ் மூலிமா தான் அந்த ஊழியமே ஒரு போகிறதுக்கு ஒரு வழியாச்சு அது.
ம். ம். ம்.
இல்லை என்னன்னு போய் கூப்பிட்றது, என்னன்னு போய் சந்திக்கிறது, இதை கொடுத்து ஒன்று சொல்ல போய் வாங்க பிரதர் அப்படின்னு ஜாம் பண்ண போய் ஜாம் பண்ண போய் எத்தனை குடும்பம் ஐயா சந்திச்சுன்னுக்கிறீங்க?
ம். ம். எத்தனை குடும்பம் சந்திச்சுக்கிறீங்க, பேசிக்கிறீங்க, ஜெபம் பண்ணி?
ஆறு
பத்து.
பதினொன்று, இருபத்தொன்று, பத்து பதினொன்று எவ்வளோ சார்?
பத்து வீடு பதினோரு வீடுங்களாம்.
இருபத்தொன்று.
நீங்களே பாருங்க ஐயா, இருபத்தோரு பேர்ன்றாரு.
ஆ.
சரி, அப்போ பத்து பதினோரு கிராமமா பதினோரு வீடா?
வீடு.
பதினோரு வீடா?
பதினோரு வீடு. அப்போ அந்த வீட்டுக்குள்ள நீங்க புறப்பட்டு போகிறது எந்த அடிப்படைனா யோசனை மாதிரி தெரியுங்களா?
ஆமா.
திடீர்னு பாம்பு கூட்டின்னு போக சொல்ல போல ஆயத்தப்படுத்துறீங்க.
ம்.
அப்போ அந்த ஆயத்தப்படுத்துகிற ஊழியம் ஒரு பெரிய ஊழியங்க அது.
ம்.
இப்போ வந்து அப்புறம் ஆயத்தப்படுத்தினதும் நான் பார்க்கணும், நான் எப்படி இவங்க ஆயத்தப்படுத்துறாங்க, எவ்வளோ பேர் கூடுறாங்க இல்லைங்களா? இப்போ ஆண்டுக்காக அவங்க ஊழியம் செய்கிறாங்க. இப்போ நானும் என்ன பண்ணுறேன், ஆண்டுக்காக ஊழியம் செய்கிறேன்.
செய்யறோம்.
நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், ஆண்டுக்காக ஊழியம்
சரி.
செய்யறோம்.
செய்கிறோம். சகோதரிங்கெல்லாம் பணிவிடை செய்வாங்க,
ம்.
ம்.
அவங்க கூட காலம் வரும்போது வருவாங்க.
ம்.
என்ன பண்ணுது, ஆண்டன்மார்களுக்கு பதில் சொல்லணுமே, சோறு குழம்புன்னு அந்த பிரச்சனை அவங்க இருக்கிறாங்க, சரியாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்களும் ஒரு நாளைக்கு வருவாங்க.
வருவாங்க.
உங்கள் மிஸ்ஸஸுங்களாம் வருவாங்க.
வீட்லயே ஊழியர்கள்.
தீமோத்தேயு கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க மிஸ்ஸஸ் கூட்டின்னு வருவார்.
ம்.
YOBU கல்யாணம் ஆச்சுன்னா அவங்க மிஸ்ஸஸ் கூட்டின்னு வருவார்.
ம். ம்.
ஜெயராஜர் கல்யாணம் ஆச்சுன்னா கூட்டின்னு வருவார்.
கல்யாணம் ஆச்சுன்னா அவரும் கூட்டின்னு வர்றாரு.
ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு பசங்க.
ஆயிட்டுக்குதா?
இவர் கல்யாணம் அவருக்கு.
அவங்க எங்க போறாங்க?
அவங்க எங்க போறதுன்னு கேட்குறாங்க. எப்படி எவ்வளோ இருக்கட்டும்.
அதுதான் கற்றுக்கணும்.
ஆ? ஆ?
அதனால தான் சொல்லாது கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
அவங்க வேற கொடுப்பான்னு பார்க்குறியா?
நல்லா ஆளே உத்தாராகிறாருப்பா. நான் எனக்கு என்ன சந்தோஷம்னா, உ- உற்சாகம் எனக்கு நல்லா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மாதிரிங்க. அஹ் கொஞ்ச நாள் சகரபுதர் மேலே எனக்கு ரொம்ப கவலை, என்னடா பார்க்க முடியல, அவர் வரமாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி நான் ஆண்டவரே எங்கள் வீட்டுக்காரர் வரணும், உங்கள் வீட்டுக்காரர் வரணும்னு அந்த மாதிரி ஜெபம்.
ம்.
நான் ஆராய்ஞ்சு சோதிச்செல்லாம் பார்த்தேன், என்ன தப்பு இருக்குதா, எங்கன்னா சொல்கிற பேச்சு கேட்டு போகிறாரா, எங்கன்னா போகிறாரா வராரு.
ம்.
அப்போ மனசில் நிதானிச்சு சர்ச்சுக்கு வர விஷயத்துலலாம் பார்த்தா உற்சாகத்தில் பார்த்து எந்த தப்பு இல்லைன்னு புரிஞ்சு நானே சொல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
என்னன்னா அவருக்கு வேலை மேலே மேலே கவலை இருக்கும். ஏன் நானே டிசைட் பண்ணியிருந்து வேலை விஷயம். அடுத்து பொருளுங்க அங்கங்கே போட்டால் கேர்லெஸ் விட்டு வர முடியாது, அவங்க பொருளுங்க இருக்குதா அது பார்க்கணும்.
ம்.
இந்த ரெண்டு காரியம் தான். இதுக்கு மூணாவது ஒன்று, பணம் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஒரு உற்சாகம் இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம்.
பணம் தான் மெயின்.
மைனு டம்மி தான்.
அது இல்லைன்னா கொஞ்சம் டம்மிங்க ஆகிட்டு யாராக இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் டம்மி ஆகுதான்.
அதனால அந்த மூணு லைன் ஒன்று சோதிச்சு பார்த்தேன்.
ஆ. ஆ.
இதுதான், வேற ஒன்றும் வேற எந்த தப்பாக அவர்கிட்ட இல்லை, நல்ல சகோதரன் தான்
இல்லை.
ஆமென்.
மனசுல பார்த்தேன். எல்லா விதத்துல இருக்கிறாரு, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்படி எல்லாமே சித்ரா சகோதரி கூடங்க வீட்டுல திட்டுறாரு திட்டுறாரு திட்டுறாருன்னு வந்துதான் இருக்குது.
ம்.
போயா நீ திட்டுன்னு போயின்னு வந்துனுக்குது.
வந்துதாங்குது. ம்.
அப்போ ஆண்டவர் மேல அந்த சகோதரிக்கு ஒரு அன்பு இருக்குது, வைராக்கியம் இருக்குது.
ஆமென்.
இருக்குது.
திட்டுறேன் கொள்றேன்றது அது தனிப்பட்ட விஷயம்.
ம்.
ஐயா என்ன திட்டுறாரு, ஐயா என்ன நினைச்சு பேசுறாரு, அது தனிப்பட்ட விஷயம், புரியுதுங்களா?
ம். ம்.
சிஸ்டர் கூட நல்ல சகோதரி என் சாட்சி சொன்னாங்க. இப்போ அவங்க வீட்டில் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம், கொஞ்சம் போசுவாங்க நடந்துக்குது.
ம். ம்.
மெய்யாகவே ஆண்டுடைய ஆசீர்வாதம் அவங்க வீட்டுக்கு
ம்.
அல்லேலூயா.
போயின்னு இருக்குது. அல்லேலூயா சொல்லாமா?
ஹல்லேலூயா.
இன்னைக்கு கூட அவங்க வீட்டுக்காரரை பார்த்தேன், செஞ்சுன்னுக்கிறாரு, உழைப்பாலே ஆயிட்டுக்கிறாரு.
ம்.
ரொம்ப ஆச்சரியம், முட்டி வலி எங்கே போச்சுன்னே தெரியல, இல்லை செஞ்சுக்கிறாரு அவர் தான் என் பிறகு.
ம்.
அப்போ ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்குற தேவன்,
தேவன்.
ஆமென்.
ஆமென்.
கண்ணீரெல்லாம் பார்க்குற தேவன் நிச்சயமா அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ம். ஹல்லேலூயா.
அதனால தொடர்ந்து செய்யுங்க, ஊழியம் செய்யுங்க.
ம்.
சித்ரா சகோதரியால அந்த சகோதரி வந்துக்கிறாங்க இல்லையாம்மா?
ம்.
உங்க கணக்கு உங்க கணக்கு பரலோகத்துல இருக்குது.
ஆமாம். இருக்குது.
ம் அதே மாதிரி குணா என்ற குணசேகர் அந்த குடும்பம் கூட நீங்க என்ன பண்ணணும், சந்திக்கணும்.
ம். ம்.
நல்லா அவங்க என்கரேஜ் பண்ணி உற்சாகப்படுத்துங்க. ஆண்டு ஆசை அவங்க நிலைமை உங்களுக்கு தான் நம்ம தெரியும் இல்லையா? அவங்க சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும்.
தெரியும்.
அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுங்க. கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு, உதவி செய்வார்.
நல்ல ஹல்லேலூயா.
அல்லேலூயா. தீமோத்தேயு, நீ எப்படி பார்க்கிற?
உற்சாகமாக தான் இருக்கிறேன்.
நீ உற்சாகமாகற. ஆத்துமாக்களை சந்திக்கிறீங்களா?
உற்சாகமாகறாரா? நீ எப்படி இருக்கிறேன்னா உற்சாகமாக இருக்கிற.
ஆத்மாவை சந்திக்கணும் பாஸ்டர்.
ஆ ஆ
நானும் பேசிதான் இருக்கிறேன். யாருனாலும் சொல்லுவேன்.
ஆண்டவர் பற்றி சொல்லியிருந்தாங்கிறார், எல்லாருக்கும் சொல்லியிருந்தாங்கிறாரு.
சொல்லிட்டாங்கிறாரு.
ஆ, போல்டு சொல்றாரு.
இப்போ ஆ, நீங்க அவங்க லிஸ்ட்ல சேர்ந்துக்கிறீங்க.
ம்.
இருபது உங்க எத்தனை வீடுப்பா?
பதினொன்று.
பதினோரு வீடு. உ- உங்க கணக்குலயும் சேர்ந்துக்குது அது பதினோரு வீடு.
ஆ. ஆமாம். ம்.
இப்போ இந்த பதினோரு வீடும் ஏறக்குறைய செய்தி கொடுத்துட்டு அவங்கள இ- இவங்களை ஏத்துனுக்குறாங்க இல்லையா?
ம். ஏற்றுங்கிறாங்க. ஆமாம்.
எத்தனை ஊருப்பா?
ஆமே.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
இப்போ கூட என்றீங்களா?
ஆ, இப்போ ஒன்று ரெண்டு மூணு
அஞ்சு ஊர், அஞ்சு ஆறு ஊர், ஆறு.
ஆறு கிராமங்கள் அந்த மாதிரி.
ஆறு.
இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். எனக்கு என்ன மனசுக்கு வந்துச்சுன்னா, நான் கற்றுன ஊழியம் நிறைய இருக்கு.
ம்.
எனக்கு கற்றுக் கொடுக்குறதையும் நான் மனசில் வச்சு அதை நம்ம செய்யலாம், எல்லாம் ஒரு மனமாக செய்யணும். இப்போ என்ன பண்ணா, மாதத்துக்கு ஒரு முறை இப்போ சகரியா பிரதர் வீட்டுக்கு போயிட்டேன், டவுட்ஸ் கேட்டோம் இல்லைங்களா?
ம். ம். ம்.
எப்படி இருந்துச்சு பிரதர் கேட்கறதுக்கு பேசுறதுக்கு நம்ம எல்லாருக்குள்ளும் சந்தோஷமா இருந்தது இல்லைங்களா?
ம். ம். சந்தோஷமா தான். ம்.
அப்போ இது நமக்குள்ளே கற்றுக்கு நம்ம வளர ஒரு மகிழ்ச்சி ஷேர் பண்ணிக்கலாம்.
மகிழ்ச்சி.
இப்போ சில வீடுங்களை ஐயா பிரின்சிபல் நல்லா மெசேஜ் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபெல்லோஷிப் பண்ணி உருவாக்கி வச்சுருப்பாங்க. இந்த ரட்சிப்புக்கு எதுவாக அவங்க இங்கிருந்து காணப்படும்.
ம். சரி.
ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு மனசில் இருக்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
நிறைய கிராமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அளவுக்கு சந்திச்சிருக்கிறதுனால கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஜெபிக்க போகிறோம்.
ம்.
இந்த ஸ்பீக்கர் வாங்கியிருக்கேன் நான், ரெண்டு ஸ்பீக்கர் சொல்லலை நான்.
ம். ம்.